பாஸ், கிரைம் த்ரில்லர் ரைட்டர் ராஜேஷ்குமாரோட நாவல் ஒன்று ஏதோ வெப் சீரிஸாக வந்திருக்காமே, அது பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன். சொல்லிட்டா போச்சு. வணக்கம் and welcome to Cinema Kichdy. நான் உங்கள் ராண்டி. நைன்டிஸ் எயிட்டிஸில் பிறந்தவங்களுக்கு, வளர்ந்தவங்களுக்கு, அந்த பஸ்ஸில் போனவங்களுக்கு, ட்ரெயினில் போனவங்களுக்கு, அந்த வழியாக அந்த பு புஸ்தகம்லாம் விற்றுட்டு போவாங்க, கடையில் தொங்க விட்டுருப்பாங்க. அதில் ஒரு கிரைம் ரைட்டர், கிரைம் த்ரில்லர் ராஜேஷ்குமார்னு பேர் இருக்கும். அதை வாங்கி நிச்சயமாக புஸ்தகம் படிக்கிற ஹேபிட் இருந்துச்சுன்னா நிச்சயமாக படிச்சிருப்பீங்க. நான் நிறையா படிச்சிருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு நாவல்ல இருந்து தான் இந்த ரேகை அப்படின்ற ஒரு வெப் சீரிஸை எடுத்துருக்கிறாங்க ஜி ஃபைவ் காரங்க. இதை இயக்கி இருக்கிறவர் தினகரன் அப்படின்றவர். ராஜேஷ்குமாரோட நாவல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பல்ப் ஃபிக்ஷன் அப்படின்ற ஜானர் ஒன்றும் பெருசாலாக ஒன்றும் படித்து முடிச்சோன்னு அதை பற்றி சிலாகேஜ் சொல்றது ஒன்றும் இருக்காது. ஆனால் அந்த படிக்கிற அந்த ஒரு இருபது நிமிஷமோ நாற்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் வந்து ஒரு எழுபது எண்பது பக்கம் தான் இருக்கும். விறு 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 விறுவிறுன்னு போயிடும். அதுல விவேக் குருபலா அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து அவங்க தான் வந்து கீயான டிடெக்டிவ் போலீஸா இருப்பாங்க. சில சமயம் வந்து அவங்க இல்லாத கேரக்டரும் சில பேர்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த தொடர்ச்சியாக ராஜேஷ்குமார் வாசிக்கிறவங்களுக்கு தெரியும். பட் இதுல அந்த மாதிரிலாம் கிடையாது. இதுவும் அவருடைய ஏதோ ஒரு நாவல் இருந்தா எடுத்து இந்த ரேகை அப்படின்ற வெப் சீரிஸா பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் ஆறு எபிசோடு. ஒவ்வொரு எபிசோடுமே ஒரு இருபது நிமிஷம் தான், அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷம். ஸோ ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நிமிஷம். இன்ஃபேக்ட் இதை மொத்தமாக சேர்த்தா ஒரு படம், என்ன படம் பார்க்குறோமோ அந்த படத்தோட நீளம் தான். இதை ஏன் வந்து இவங்க வெப் சீரிஸாக எடுத்தாங்க, மொத்தமாக ஒரு மூவியாகவே எடுத்துருக்கலாமே அப்படின்றது எனக்கு இந்த வெப் சீரிஸை பார்த்து முடிச்ச உடனே வந்த கேள்வி. அடுத்தது வெப் சீரிஸ் எனக்கு இந்த பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெப் சீரிஸ் ரெண்டாவது எபிசோடு பார்த்தப்ப ஆஹா இந்த நாவலை படிச்சிருக்கமே எங்கேயோ, இவங்க தானே வில்லன் அப்படின்ட்டு நமக்கு ரெண்டாவது எபிசோட்ல எனக்கு தெரிஞ்சு போனதுனால இன்னும் கொஞ்சம் சப்புன்னு ஆகி போச்சு. அடுத்தது சேட்டன்ஸ் எடுக்கிற மலையாள சீரீஸு, இங்கிலீஷ்காரங்க எடுக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் த்ரில்லர் வெப் சீரிஸ், ஹிந்திக்காரங்க வடக்கு நண்பர்கள் எடுக்கிற வெப் சீரிஸோட ஸ்டாண்டர்ட்லாம் வந்து வேற மாதிரி வேற மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது ஜி ஃபைவ்ல இவங்க எடுக்கிற இந்த வெப் சீரிஸை பார்த்தோன்னே ம் இப்போதான் கற்றுக்கிட்டு வந்து வேலை பார்க்குறாங்க போல, இப்போதான் தொழில் கற்றுக்குறாங்க போல அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் வராமையும் நமக்குள்ள இல்லாமல் இல்லை. ஓகே, இப்போ கதைக்குள்ள வருவோம். தென்காசி அந்த மாதிரி ஏரியா பக்கத்தில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற ஒரு எஸ்ஐ நம்ம ஹீரோவாக பாலாஹாசன் அப்படின்னு வெறப்பா இருக்கிறாரு. ஃபுல்லாக பா மசில்லாம் வச்சு கு கும்முன்னு இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் தான் எஸ்ஐ. அதே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற கான்ஸ்டபிள் பவித்ரா ஜனனி, சீரியலில் ஹீரோயின் நினைக்கிறாங்க, இந்த இதில் வந்து கான்ஸ்டபிளாக ப்ரொமோட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்லாம் இருப்பாங்களா, அதில் வந்து அமுதன் ஒரு பையன் இருப்பான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் கிட்டத்தட்ட அமுதன் வந்து நம்ம ஹீரோவுக்கு தம்பி மாதிரி, லோவர் மிடில் கிளாஸ் வந்து கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம் எழுதி, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மூலமாக சம்பளம் கொடுத்தா அவனு படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்க்கு இந்த கேங்லேயும் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படின்றப்போ ஒரு கட்டத்தில் இந்த அமுதன் அப்படின்ற அந்த கேரக்டர் இறந்து போயிடும். இறந்து போகிறப்போ இது ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு போலீஸ் முடிவு செய்கிறப்போ நம்ம எஸ்ஐ ஆன பாலஹாசன் வர்றப்போ அவர் கண்டுபிடிப்பாரு, இல்லை இது ஆக்சிடென்ட் கிடையாது, இது கொலை அப்படின்ட்டு. இந்த கொலை அப்படின்னு கண்டுபிடிச்ச பிறகு இன்னும் சில கொலைகள்லாம் நடக்கும். அந்த கொலைகளோட கைரேகையெல்லாம் இவங்க எல்லாம் எடுத்து மேட்ச் பண்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த கைரேகை வந்து எல்லாமே ஒரே ஆளோட தான் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்துடும். அது எப்படி செத்து போனவங்களோட எல்லா கைரேகையும் ஒரே ஆளோட தான் இருக்குது, ஒரே மாதிரியே இருக்குது, இது பாசிபிளே கிடையாதே அப்படின்றதுக்கு இப்போ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றப்போ இன்னும் சில அவிழ்க்க முடியாத அவிழ்க்கப்படாத மர்மங்கள் முடிச்சுகள்லாம் ஒவ்வொன்றா அவிழ்றப்போ என்ன நடக்குது, இதெல்லாம் யார் பண்ணா, ஏன் பண்ணாங்க அப்படின்றதோட மொத்த ரிவீலிங் தான் ரேகை அப்படின்ற இந்த வெப் சீரிஸோட கதை. ஒன் லைன் எப்படி வேணா வச்சுக்கலாம்.
பண்ணது யாருன்னு எனக்கு தெரியும்.
ராஜேஷ்குமார் நாவலில் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட அவருடைய பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும். நிறைய எழுத்துக்களாக இருக்கும். ஆரம்பத்திலேயே வந்து ஒரு கொலை நடக்கும். அந்த கொலை இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அல்ல லீட் டிடெக்டிவ்ஸ்க்கு போகும். அவங்க இந்த க கேஸ்க்குள்ளே வருவாங்க. இந்த கேஸ்க்குள்ளே வந்து ஒவ்வொன்றா என்ன நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, இவன் யாரு, அவ யாரு, அந்த மோட்டிவ் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி கடைசியாக அந்த கேரக்டர் நம்ம அந்த கதையில ப பழக்கப்பட்ட யாரோ ஒருத்தர் நாலு பேர்ல ஒருத்தங்க தான் அது அப்படின்றது அந்த எண்டில் ரிவீல் ஆகும். கிட்டத்தட்ட அதே ஒரு பேட்டர்னில் தான் இந்த ஸ்க்ரீன் பிளே எழுதியிருக்கிறாரு. பட் இதில் டேரக்டர் எங்கே இதில் ஃபால்ட் ஆயிருக்கு, டீமா ஃபால்ட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கதையை அடாப்ட் பண்ணிக்கிட்டு இவங்க எடுத்தாங்களா இல்லையா அப்படின்றதான் பெரிய டவுட்டு. அந்த ஒரிஜினலாக எழுதப்பட்ட நாவலை வந்து இவங்க அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. டிரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணுறப்போ சில இடங்கள்ல அது நல்லாவும் இருக்குது, சில இடங்கள்ல ரொம்ப ரொம்ப ஃப்ளாட்டாக அமைஞ்சு போயிருது. விஷுவலாக எதுவும் இல்லாமல் ரொம்ப வசனங்களாகவும் ரொம்ப ஃப்ளாட்டான சீக்வன்சஸாக அந்த ஸ்டேஜிங், ஸ்க்ரீன் ஸ்டேஜிங், அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற எந்த விஷயங்களும் ஒரு ஒரு சில சமயம் ரொம்ப பார்க்கறதுக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்றது தான் ஃபேக்ட். அடுத்து என்ன கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு கொலை, ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர், இதை நோக்கி மட்டுமே ஒரு சீரியஸான டோன்ல இந்த கதையை மெயின்டைன் பண்றப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவுக்கும் போலீஸ் எஸ்ஐக்கும் அவனோட கான்ஸ்டபிளா இருக்கிற பவித்ரா, இந்த ரெண்டு கேரக்டருக்கும் இடையில இருக்கிற லவ் ட்ராக்கு, அந்த லவ் ட்ராக்குக்கு பின்னாடி இருக்கிற கோபம் வர்ற மாதிரியான காமெடி, அதற்கு பின்னாடி தேவையே இல்லாம ஒரு ஃபிளாஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த பேச ரொம்ப ஸ்பாயில் பண்றது இந்த இந்த ட்ராக். இன்ஃபேக்ட் பவித்ராவுக்கு ஆல்மோஸ்ட் எண்ட் ஆஃப் the எபிசோட்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பட் இருந்தாலும் அந்த முதல்ல ஒரு அஞ்சு எபிசோட்லேயே அவங்க வந்து கொஞ்சம் அந்த ட்ராக்கை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் சொல்லாமல் அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக அமைஞ்சதுனால அந்த பேச பயங்கரமாக ஆட்டி தள்ளிருச்சு அந்த லவ் போர்ஷன் அண்ட் கோபம் வர்ற மாதிரியான காமெடி ட்ராக். மற்றபடி ஹீரோவாக நடிக்கிற பாலாஜி ஹாசன் சில இடங்கள்ல வந்து ரைட் ஃபிட்டாக இருக்கிறாரு. பயங்கர எப்பவுமே வந்து வெறப்பா கஞ்சி போட்டு அந்த அயன் பண்ண அந்த போலீஸ் யூனிஃபார்ம் ஆர்ம்ஸ் எல்லாம் போட்டு வெறப்பா இருக்கிறாரு. சில இடங்கள்ல வந்து அந்த எமோஷன் அப்பயோ அவரால் என்ன எமோஷன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான எமோஷனாக இருக்கே அப்படின்ற மாதிரி பார்க்குற எனக்கு தோணுனது என்னவோ உண்மைதான். சில இடங்களுக்கு ஒரு மிஸ்ஃபிட்டாக இருக்காரோ அப்படின்னு தோணுச்சு. அதே பிறகு அந்த அமுதன் கேரக்டரில் வர அந்த பையன் வந்து ஒரு ஒரு லோவர் மிடில் கிளாஸ் பையன், ஏழை பையன், அந்த எப்படியாச்சும் எதையாவது பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு வர ஃப்ளாஷ்பேக் போர்ஷன், அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் கூட நடித்தவங்க எல்லாருமே வந்து சூப்பராகவே பண்ணியிருக்கிறாங்க. அது நல்லா எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு இதில் இன்னொரு முக்கியமான கேரக்டரில் வினோதினி வைத்தியநாதன், அவங்கள அதிகமாகவே நம்மளை வந்து காமெடி ரோல்லே பார்த்து இதில் கொஞ்சம் சீரியஸான ரோல் பார்க்குறப்போ சில இடங்களில் வந்து ஒரு மிஸ்ஃபிட் ஆகும் அவங்களும் வந்து தெரிஞ்சது என்னவோ உண்மைதான். அதற்கு பிறகு இதில் நிறைய கேள்விகள் வேற இருக்குது. ஏன்னா அந்த சீரீஸ் பார்த்து ஒரு ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் பார்த்தோன்னே என்ன இது ஏதோ எடுத்திருக்கிறாங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லையன்றப்போ இந்த மாரின்னு ஒரு கேரக்டர் வரணும், அந்த மாரி கேரக்டரை ஒட்டி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து சில லாஜிக் கேள்விகள்லாம் வருது. நிறைய அதாவது எழுதுறப்பவே இவங்க சீன் எடுக்கிறப்ப அவங்களுக்கு ஃபேவரபிளாக ஃபேவரபுளாக அந்த இன்சிடென்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே சில இடங்கள்லாம் மாறிக்கிறோம். அப்புறம் வந்து இந்த அந்த கொலை நடந்திருக்கு அப்படின்றப்போ அந்த இடத்துல போய் நம்ம நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்போம். இவர் கண்ணை மூடிட்டு இவர் அங்கே போய் நின்று இங்கே போய் நின்று இங்கே போய் நின்று ஓ இப்படி தான் கொலை நடந்திருக்குன்னு விஷுவல் பண்ணி பார்ப்பாங்க பார்த்தீங்களா. இந்த டெக்னிக் வந்து அந்த காலத்தில் கிட்டத்தட்ட இது ஒரு பத்து வருஷமாக இங்கிலீஷ் படங்கள், மலையாள படங்கள், ஹிந்தி படங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுற ஒரு டெக்னிக் தான். இப்போ தமிழ்லையும் இதை ஆல்ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்கன்றப்போ மறுபடியுமா அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து ஒரு ட்விஸ்ட்டு லீடோட வேற வச்சிருக்கிறாங்க. ரேகை பார்ட் டூக்கு லீடு வச்சுக்கிறாங்க. எதுக்கு வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட்டு, ஆனால் எடுக்கிறதுல தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாங்களோ, மிஸ்ஃபிட்டான காஸ்டிங்கும் பேசிங் கொஞ்சம் ப்ராப்ளம், ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கன்றப்ப ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமே என்னவோ ஒன்று சரி முடிச்சு விடுங்க, ஏதோ ஒன்று கடைசியாக ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல வரீங்க, அதுக்காகவாது நான் பார்த்து வரேன், அதுக்காகவாது நான் பார்த்துட்றேன் அப்படின்னு அந்த லாஸ்ட் டூ எபிசோட்ஸ் இருக்கிற சில ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸு, ரிவீலிங், ஒரு சொசைட்டியில் இருக்கிற ஒரு ப்ராப்ளம், இது எல்லாத்தையும் வச்சு ஒரு மாதிரி முடிச்சிருக்கிறாங்க. அந்தபடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான க்ரைம் த்ரில்லர்ஸ் நம்ம சேட்டன்ஸ் மலையாளத்தில் வர்ற வெப் சீரிஸ் அளவுக்குலாம் இருக்குன்னா நிச்சயமாக இந்த வெப் சீரிஸ் அந்த ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் இல்லை. பட்ஜெட்டிங் இஷ்யூஸ் நிறையா இருந்திருக்குது. லோ காஸ்ட்டில் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெறும் ஒரு படமாக எடுக்கக்கூடிய ஒன்று வந்து ஆறு எபிசோடாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் எபிசோடாக வச்சும் வந்து ஜி ஃபைவ் அடிக்கடி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இனிமேல் பண்ணாதீங்க. ஒன்று எடுத்தால் இதை வந்து படமாக எடுத்து முடிச்சாலாவது ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும். படமாக எடுக்கிறப்ப இன்னமும் சில ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி மியூசிக், சினிமாட்டோகிராஃபி இது எல்லாமே வந்து டீசெண்டாக இருக்குது. மற்றபடி ரொம்ப ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ரேகையை பார்க்கலாம். ஃப்ரீயாக இல்லை அப்படின்னா சும்மா வேறு ஏதாவது நல்ல வேலையை பார்த்துட்டு நிம்மதியாக இருங்க அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.